வணக்கம் புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம் லாஸ்பேட்டை பகுதியில் அடுத்தடுத்து சாய்ந்த மரங்கள் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் துரித நடவடிக்கை டிட்வா புயல் காரணமாக புதுச்சேரியில் கனமழை வீட்டிலேயே முடங்கிய மக்கள் புதுச்சேரியில் தொடர்கதையாகி வருகிறது ரவுடிகளின் இன்ஸ்டா ரீல்ஸ் ரீல்ஸால் சிறைக்கு அனுப்பப்பட்ட ரவுடி இனி விரிவான செய்திகள் புதுச்சேரியில் கடல் சீற்றமாக காணப்படுவதால் பொதுமக்கள் கடலில் இறங்கவும் குளிக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது டெட்ரா புயல் காரணமாக புதுச்சேரியில் கனமழை பெய்யும் என்று ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் காலை முதல் லேசான காற்று வீசி வருகிறது மேலும் கடல் சீற்றமாக காணப்படுவதால் அலைகளும் ஆர்ப்பரித்து வருகிறது இதனால் கடற்கரைக்கு வரும் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கடலில் இறங்கவோ குளிக்கவோ தடை விதிக்கப்பட்டுள்ளது காவல்துறையினரின் எச்சரிக்கையை மீறி கடற்கரைக்கு வரும் பொதுமக்களை காவல்துறையினர் எச்சரிக்கை விடுத்து திருப்பி அனுப்பிவிடுகின்றனர் கடல் அலை சீற்றமாக காணப்படுவதாலும் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்பதாலும் மறு அறிவிப்பு வரும் வரை கடலுக்கு மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று மீன்வளத்துறை அறிவுறுத்தியுள்ளது இந்த நிலையில் லாஸ்பேட்டை பகுதியில் சாலை ஓரம் இருந்த பழமையான மரம் ஒன்று வேரோடு சாலையில் சாய்ந்தது இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் உடனடியாக அதிகாரிகளுக்கு தகவல் அளித்தார் அதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த ஊழியர்கள் மரத்தை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனா் தாவேகா கூட்டத்திற்கு தலைமை செயலர் மற்றும் காவல்துறையினுடன் கலந்தாலோசித்து முடிவெடுக்கப்படும் என்றும் புயலை எதிர்கொள்ள அரசு தயார் நிலையில் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார் புதுவையில் செய்தியாளர்களுக்கு ரங்கசாமி தொடர்ந்து மழை பெய்து வருவதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் அனைத்தும் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார் மாவட்ட ஆட்சியர் அனைத்து இடங்களையும் பார்வையிட்டு வருகிறார் என்றும் காரைக்காலில் அனைத்து முகாம்களுக்கும் உணவு அளிக்க உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்த முதலமைச்சர் ரங்கசாமி புதுச்சேரியில் அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளது என்றும் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்காத அளவிற்கு வாய்க்கால்கள் தூர்வாரப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார் அதேபோல் மோட்டார் இயந்திரங்களும் அந்தந்த பகுதிகளில் தயார் நிலையில் உள்ளது என்றும் கனமழை புயலில் எப்படி பணியாற்ற என்று அரசு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார் மேலும் தாவிகா கூட்டத்திற்கு தலைமைச் செயலர் மற்றும் காவல்துறையுடன் கலந்தாலோசித்து முடிவு எடுக்கப்படும் என்றும் முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்தார் அதாவது மழை தொடர்ந்து பெய்து வருவதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அத்தனை எல்லா துறைகளும் எடுக்கப்பட்டிருக்கின்றது நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் எல்லா இடமும் பார்வையிட்டு வருகின்றார்கள் காரைக்காலில் அனைத்து கிராமங்களுக்கும் உணவு அறிக்கை அளிக்கும்படி கூறப்பட்டிருக்கின்றது அந்த தொழில் சட்டமன்ற அங்கே காரைக்கால் கனமழை காரணமாக த தண்ணீர் தேங்கிய பகுதிகளும் உணவு கொடுப்பதற்கு ஆவணம் செய்யப்பட்டிருக்கின்றது நம்முடைய புதுச்சேரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அர்த்தமே எடுக்கப்பட்டது சார் மழையில ஒரு சில பகுதிகளில் குறிப்பாக கிருஷ்ணா நகர் ரெயின்போ நகரில் வந்து தண்ணி தேங்கும் இப்போ தேங்காத அளவுக்கு புதுச்சேரியில் டிட்வா புயல் காரணமாக பிற்பகல் முதல் கனமழை பெய்து வருவதால் பொதுமக்கள் வீட்டிலேயே முடங்கி உள்ளனர் புதுச்சேரியில் தற்போது வரை காற்று இல்லாமல் மழை மட்டுமே விட்டுவிட்டு பெய்து வருகிறது புதுச்சேரியில் டிட்வா புயல் காரணமாக கனமழை பெய்யும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ள நிலையில் காலை முதலே வானம் லேசான சாரல் மழை பெய்து வந்த நிலையில் தற்போது கனமழை விட்டுவிட்டு பெய்து வருகிறது இதனால் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்ததுடன் சாலைகளிலும் மழைநீர் புரண்டு ஓடுகிறது நகரப்பகுதிகளான முத்தியால்பேட்டை முதலியார்பேட்டை லாஸ்பேட்டை உப்பளம் ராஜ்பவன் மற்றும் பேருந்து நிலையம் கடற்கரை சாலை விமான நிலையம் உள்ளிட்ட பகுதிகளிலும் கனமழை விட்டுவிட்டு பெய்து வருகிறது இதேபோன்று கிராமப்புறங்களான அரியாங்குப்பம் பாகூர் கரையாம்புத்தூர் திருக்கனூர் வில்லியனூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் கனமழை பெய்து வருகிறது தொடர்ந்து மழை பெய்து வருவதால் பொதுமக்கள் வெளியே வராமல் வீட்டிற்குள்ளேயே முடங்கியுள்ளனர் அதேபோன்று பொதுமக்கள் தேவையில்லாமல் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம் எனவும் பாதுகாப்பாக வீட்டில் இருக்க வேண்டும் எனவும் மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது இந்த நிலையில் கடல் சீற்றமாக காணப்படுவதால் மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்ல வேண்டாம் படகுகளையும் மீன்பிடி சாதனங்களையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளனர் மேலும் புயல் காரணமாக புதுச்சேரியில் கனமழை பெய்யும் என்ற காரணத்தினால் மாவட்ட நிர்வாகம் சார்பில் அனைத்து முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது புதுச்சேரியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடைபெறவுள்ள ரோட் ஷோவிற்கு அனுமதி கேட்டு தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் டிஜிபியை சந்திக்க காவல்துறை தலைமை அலுவலகத்திற்கு வந்தபொழுது டிஜிபி இல்லாததால் அங்கிருந்து புறப்பட்டு சென்றார் புதுச்சேரியில் டிசம்பர் ஐந்தாம் தேதி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அதன் தலைவர் நடிகர் விஜய் பங்கேற்கும் ரோட் ஷோவிற்கு அனுமதி கேட்டு புதுச்சேரி தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் கடந்த புதன்கிழமை புதுச்சேரி காவல்துறை தலைமையகத்தில் டிஜிபியிடம் மனு அளித்திருந்தனர் அதன்படி காலாப்பட்டு முதல் கன்னியகோவில் வரை நடைபெறும் என்றும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் சோனாப்பாளையம் வாட்டர் டேங்க் அருகே உரையாற்ற உள்ளதாகவும் அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது இந்த நிலையில் அதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் ரங்கசாமியை அவரது அலுவலகத்தில் சந்தித்து தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் அனுமதி கோரி மனு அளித்தனர் இந்த நிலையில் ரோட் இதுவரை புதுச்சேரி காவல்துறை அனுமதி அளிக்காததால் தமிழக வெற்றிக் கழக பொதுச்செயலாளர் ஆனந்த் டிஜிபியை காவல்துறை தலைமை அலுவலகத்தில் சந்திக்க வந்தபோது அங்கு டிஜிபி இல்லாததால் ஐஜி மற்றும் காவல்துறை முதுநிலை கண்காணிப்பாளர் ஆகியோரை சந்தித்து அனுமதி கோர இருந்த நிலையில் அவர்கள் புயல் காரணமாக பாதுகாப்பு குறித்து ஆய்விற்கு சென்றதால் தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் யாரையும் சந்திக்காமல் காவல்துறை தலைமை அலுவலகத்தில் இருந்து புறப்பட்டு சென்றார் வங்கக்கடலில் உருவாகியுள்ள டிட்வா புயல் காரணமாக அதிக கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக துறையினர் மணல் மூட்டைகளை தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளது தென்மேற்கு வங்கக்கடலில் உருவாகியுள்ள டிட்வா புயலால் விழுப்புரம் மாவட்டத்திற்கு கனமழை எச்சரிக்கை விடப்பட்டுள்ளதால் மாவட்ட நிர்வாகம் சார்பில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது இந்த நிலையில் விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் பகுதி கடற்கரையோரம் அமைந்துள்ளதால் கனமழை பாதிப்பு ஏற்படும் நிலை உள்ளது இதன் காரணமாக இப்பகுதியில் வருவாய்த்துறை தீயணைப்புத்துறை காவல்துறை உள்ளாட்சித்துறை நெடுஞ்சாலைத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளை சார்ந்த அதிகாரிகள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அவரவர் துறை ரீதியாக தயார் நிலையில் உள்ளனர் சென்னை மற்றும் புதுவை பகுதியில் கரையை கடந்தால் அதன் காரணமாக சாலைகளில் பாதிப்பு ஏற்படும் என்பதால் நெடுஞ்சாலைத்துறையினர் மணல் மூட்டைகளை தயார் செய்து வருகின்றனர் புதுச்சேரியில் ரவுடிகளின் இன்ஸ்டா ரீல்ஸ் தொடர்கதையாக மாறி வருகிறது பல்வேறு குற்ற வழக்கில் தொடர்புடைய ரவுடியின் ரீலால் அவர் சிறைக்கு அனுப்பப்பட்டுள்ளார் புதுச்சேரி ஆட்டுப்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் ரவுடி ரெய்போ நகர் பகுதியில் நடைபெற்ற மூன்று கொலையின் முக்கிய குற்றவாளி மேலும் பிரபல ரவுடி சத்யாவின் நெருங்கிய கூட்டாளி ஆவார் இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு தான் செய்த கொலையை இன்ஸ்டாவில் பதிவிட்டு மிரட்டல் விட்டிருந்தார் இதனையடுத்து உருளையன்பேட்டை காவல்துறையினர் சாரதியை கைது செய்து அறிவுரை வழங்கிய நிலையில் நான் செய்தது தவறு காவல்துறையினர் இதனை கண்காணித்து வருகின்றனர் நண்பர்கள் யாரும் இதனை செய்ய வேண்டாம் என மன்னிப்பு கேட்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் பேரூராட்சிக்குட்பட்ட திமுக சார்பில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது விழுப்புரம் மாவட்டம் மரக்கானம் பேரூராட்சிக்குட்பட்ட திமுக சார்பில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் பிறந்த நாளினை முன்னிட்டு மரக்காணம் ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது மேலும் அங்குள்ள பகுதி மக்களுக்கும் பள்ளி வாகனங்களில் செல்லும் பள்ளி மாணவர்களுக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டன விழுப்புரம் வடக்கு மாவட்ட துணை செயலாளர் ரவிக்குமார் மற்றும் பேரூராட்சிக்குட்பட்ட கவுன்சிலர்கள் மற்றும் கட்சி தொண்டர்கள் அங்குள்ள பகுதி பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர் கால்நடை விவசாயிகளுக்கு பாலில் எவ்வாறு மதிப்பு கூட்டுவது என்பது தொடர்பான இரண்டு நாள் பயிற்சி முகாம் நடைபெற்றது வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை பண்ணை தகவல் மற்றும் ஆலோசனை மையம் கரிகலாம்பாக்கம் வேளாண் அலுவலகத்தின் சார்பாக மத்திய அரசின் ஆத்ம திட்டத்தின் மூலம் இரண்டு நாள் கால்நடை பயிற்சி முகாம் நடைபெற்றது பயிற்சியின் இரண்டாம் நாளான இன்று பால் உற்பத்தி செய்யும் கால்நடை விவசாயிகளுக்கு பாலில் எவ்வாறு மதிப்பு கூட்டுவது அவ்வாறு செய்த பொருட்களை மார்க்கெட்டிங் செய்வது என்பது குறித்து தனியாய் பால் பொருட்கள் உற்பத்தி செய்யும் நிறுவனத்திலிருந்து அமல் என்பவர் கால்நடை விவசாயிகளுக்கு விளக்கிக் கூறினார் இதனைத் தொடர்ந்து கார்கில் கால்நடை தீவன தயாரிப்பு நிறுவனத்திலிருந்து டாக்டர் பாலாஜி கலந்து கொண்டு கால்நடைகளுக்கு தீவனம் எவ்வாறு தயாரிப்பது அவ்வாறு தயார் செய்த கால்நடை உணவை எவ்வாறு கொடுப்பது பால் உற்பத்தியை பெருக்குவது குறித்து விளக்கி பேசினார் மேலும் கால்நடை விவசாயிகளை நாட்டு மாடு பண்ணைக்கு அழைத்து சென்று அங்கு கால்நடை துறை இணை இயக்குநர் டாக்டர் குமாரவேல் நாட்டு மாடு அவசியம் நாட்டு மாட்டிலிருந்து தயாரிக்கப்படுகின்ற இயற்கை விவசாயத்தை காண இடுபொருட்களை பற்றி விளக்கி கூறினார் நிகழ்ச்சியில் நூற்றிற்கும் மேற்பட்ட கால்நிலை விவசாயிகள் கலந்து கொண்டு பயன்பட்டனர் இறுதியாக கால்நடை விவசாயிகளுக்கு இந்த இரண்டு நாள் பயிற்சி குறித்த கால்நடை வளர்ப்பு புத்தகத்தை இணை இயக்குநர் வெளியிட வேளாண் அலுவலர் தினகரன் பெற்றுக்கொண்டு கால்நடை விவசாயிகளுக்கு வழங்கினார் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து விவசாயிகளுக்கும் கால்நடைகளுக்கான ஊட்டச்சத்து மருந்து முதலுதவிக்கு தேவையான மருந்து மாத்திரைகள் சத்து டானிக் ஆகியவை ஆத்ம திட்டத்தின் மூலம் இலவசமாக வழங்கப்பட்டது இறுதியில் மருத்துவர் செல்லமுத்து அனைவருக்கும் நன்றி கூறினார் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் பனிரெண்டாம் ஆண்டு துவக்க விழா திண்டிவனம் ஐயந்தோப்பு பகுதியில் கொண்டாடப்பட்டது விழுப்புரம் வடக்கு மாவட்ட தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் பனிரெண்டாவது ஆண்டு துவக்க விழா திண்டிவனம் ஐயந்தோப்பு பகுதியில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் சீனிவாசன் தலைமையில் மாவட்ட தலைவர் கோவிந்தன் மாவட்ட பொதுச் செயலாளர் சீனிவாசன் மாவட்ட பொருளாளர் ரவி ஆகியோர் முன்னிலையில் முன்னாள் நகரமன்ற உறுப்பினரும் நகர தலைவர் ராதாகிருஷ்ணன் கட்சிக் கொடியை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார் இந்த நிகழ்ச்சியில் நகர துணை தலைவர் ரங்கநாதன் மாவட்ட செயலாளர் வெங்கடேசன் ஒலக்கூர் வட்டார தலைவர் தங்கராசு முன்னாள் மாணவரணி தலைவர் ஆனந்தன் நகர செயலாளர் வேங்கடம் ஒலக்கூர் வட்டார இளைஞரணி தலைவர் பிரபு நகர இளைஞரணி செயலாளர் திருவேங்கடம் நகர செயலாளர் பாஸ்கர் மாவட்ட செயலாளர் புண்ணியசீலன் நகர பொருளாளர் வெற்றிவேல் நிர்வாகிகள் குமார் மோகன் சதீஷ் செங்கேனி ஏகுமலை சம்பந்தம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் மேல் மலையனூர் தெற்கு ஒன்றிய அதிமுக நிர்வாகிகள் பாராளுமன்ற உறுப்பினர் சி வி சண்முகத்தை சந்தித்து வாழ்த்து பெற்றனர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நியமனம் செய்த மேல் மலையனூர் தெற்கு ஒன்றிய அதிமுக நிர்வாகிகள் திண்டிவனத்தில் முன்னாள் அமைச்சரும் விழுப்புரம் மாவட்ட கழக செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான சி வி சண்முகத்தை அவரது இல்லத்தில் நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர் இதில் மேல்மலையனூர் ஒன்றிய கழக செயலாளர் பாலகிருஷ்ணன் உட்பட பலர் உடனிருந்தனர் டிட்வா புயலின் காரணமாக விழுப்புரம் மாவட்டம் மரக்காணத்தில் பெய்து வரும் கனமழையால் மூன்றாயிரத்தி ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் உள்ள உப்பளங்கள் முழுவதும் வெள்ள நீரில் மூழ்கி பெரிய கடல்போல் காட்சி அளிக்கின்றது தமிழ்நாட்டில் உப்பு உற்பத்தியில் வேதாரண்யம் தூத்துக்குடிக்கு அடுத்தபடியாக மூன்றாவது பெரிய உற்பத்தி மையமாக மரக்காணம் உள்ளது புதுச்சேரியிலிருந்து சென்னை செல்லும் கிழக்கு கடற்கரை சாலையை ஒட்டி பக்கிங்காம் கால்வாயின் அருகே மத்திய மாநில அரசுக்கு சொந்தமான சுமார் மூன்றாயிரத்து ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் உள்ள உப்பளங்களில் இங்கு உப்பு உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது இந்த நிலையில் டிபா புயல் காரணமாக தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது இதன் விளைவாக மரக்காணத்தில் உள்ள மூன்றாயிரத்து ஐநூறு ஏக்கர் பரப்பளவிலான உப்பளங்கள் முழுவதும் மழை வெள்ளத்தில் மூழ்கின உப்பு பாத்திகளில் மழைநீர் தேங்கி நிற்பதால் உற்பத்தி பணிகள் முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளன இதனால் இந்த தொழிலை நம்பியிருந்த ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் தற்போதைக்கு வேலை இழந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது உப்பளங்கள் கடல் போல் காட்சியளிப்பது அப்பகுதி மக்களிடையே மீண்டும் தலைப்புச் செய்திகள் லாஸ்பேட்டை பகுதியில் அடுத்தடுத்து சாய்ந்த மரங்கள் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் துரித நடவடிக்கை புயல் காரணமாக புதுச்சேரியில் கனமழை வீட்டிலேயே முடங்கிய மக்கள் தொடர்கதையாகி வருகிறது ரவுடிகளின் இன்ஸ்டா ரீல்ஸால் சிறைக்கு அனுப்பப்பட்ட ரவுடி செய்திகள் நிறைவடைகிறது செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைதளத்தை பின்பற்றவும் நன்றி வணக்கம்